சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
வித்யா,
என்ன?
என் பணம் என்னாச்சு?
எந்த பணம்?
அன்னைக்கு தரேன்னு சத்தியம் பண்ணியே 2 லட்சம்.
ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன்.
எத்தனை நாள் தான் ஏற்பாடு பண்ணுவ? என் பிரச்சனையோட தீவிரம் உனக்கு தெரியலம்மா. அவமானத்து மேல அவமானம் தாங்கிக்க வேண்டியிருக்கு. 10 பேர் முன்னாடி எல்லாரும் அவமானப்படுத்துறாங்க. கேன்டீன்காரன் ஆபீஸுக்குள்ள வந்தே பணம் கேட்கறான். இப்படிதான் உன்ன மாதிரி எல்லாரும் என்னை பார்த்து சிரிப்பா சிரிக்கிற நிலைமைக்கு ஆளாயிட்டேன். 2 லட்ச ரூபா தருவேன்னு உத்தரவாதம் கொடுத்தால்தான் நான் பரணியை தத்து கொடுத்த கை விட்டேன். உன்னை தொந்தரவு பண்ணுங்கிறது என் எண்ணம் இல்லை, என் சூழ்நிலை அப்படி. உங்ககிட்ட பணம் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனால் யார்கிட்ட இருக்கோ அவங்ககிட்ட இருந்து கேட்டு வாங்கி தரலாம் இல்லையா? உனக்கு 2 நாள் டைம் தரேன். அதுக்குள்ளே இந்த பணத்தை ஏற்பாடு பண்ணல, பரணியை தத்து கொடுத்த தவிர வேறு வழியே இல்லை.
அந்த பொண்ணுக்கு உதவி பண்ண போய் பாவம் சூர்யா அந்த ரவுடி கிட்ட மாட்டிக்கிட்டான். அவளை படாத பாடுபடுத்துறான் அவன். டார்ச்சருக்கு மேல டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கான் வித்யா. இது அந்த கள்ள நோட்டு கேஸ் கூட அவன் ஜோடிச்சதுதான். கேள்விப்பட்ட உடனே சிவசங்கர் ஐயாவை கூட்டிட்டு போய் அந்த கேஸை உடைச்சிட்டு அவளை வெளியில கூட்டிட்டு வந்துட்டேன். சார் மட்டும் அந்த உதவி செய்யலைன்னா பாவம் அவ சின்ன பொண்ணு ஜெயிலுக்குள்ள போய் உட்காந்துக்கிட்டு எவ்வளவு அவமானங்களெல்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு பாத்தியா?
உங்களை மாதிரி நல்லவங்க எங்க கூடயே இருக்கிற வரைக்கும் என்ன மாதிரி சூர்யா மாதிரி பொண்ணுங்களுக்கு பிரச்சனையே வராது மேடம்.
என்னமோ போப்பா, நான் என்ன பெருசா செஞ்சுட்டேன். ஏய், இந்த டென்ஷன்லேயே பாரேன், நான் உனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையே மறந்துட்டேன்ப்பா. I'm sorry.
ஐயோ, என்ன நீங்க போய் மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு? பரவாயில்ல மேடம்.
திருஞானத்துக்கு இன்னும் 2 நாள்ல பணத்தை கொடுத்தா போதும்ல? கொடுத்துடுறேன்.
என்னால உங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம்.
ஆனா எனக்கும் வேற வழி இல்லை madam. I am also sorry.
ஓ கடவுளே, இந்த சாரி thanks எல்லாம் என்கிட்ட சொல்றதை நீ விட மாட்டியா? ரொம்ப கஷ்டமா இருக்கு, ப்ளீஸ் விட்டுறேன். ம், போ, போய் வேலையை பாரு.
அப்பா, இது வரைக்கும் நாம வாழ்க்கையில எந்த விஷயத்திலும் தோத்ததே கிடையாது. ஆனா இந்த சூர்யா நம்மளை தொடர்ந்து தோக்கடிச்சிட்டே வரா. இது உங்களுக்கு புரியுதா இல்லையா?
என்னடா உளர்ற? இது வரைக்கும் அவ விஷயத்துல நம்ம ஜெயிச்சுட்டு தானே வந்துட்டு இருக்கிறோம். முதல்ல அவ விபச்சாரியாக்கி மான மரியாதையை கெடுத்தோம். அவளை குடும்பத்தை விட்டு பிரிச்சு அனாதையாக்கணும். அவ கல்யாணத்தையும் நடக்க விடாம பண்ணணும். இப்போ அவ அக்கா கல்யாணத்தை நடக்க விடாம அவன் பணத்தை கொள்ளையடிச்சான். கள்ள நோட்டு கேஸில் அவளை உள்ளதள்ளி அவளை அவமானப்படுத்தணும். இதெல்லாம் வெற்றி இல்லையாடா நமக்கு?
அது இல்லப்பா, அவளை எந்த சிக்கல்ல விட்டாலும் அவ வெளியில வந்துடுறா. இந்த கள்ளநோட்டு கேஸ்ல அவளுக்கு ஜாமீனே கிடைக்க கூடாதுன்னு நினைச்சோம். ஆனா இந்த காஞ்சனா வச்சு அந்த கேஸை உடைச்சிட்டு வெளியில வந்துட்டாளே.
ஏன்டா நம்ம புது எதிரி காஞ்சனா நம்ம வீடு தேடி வந்து போதும் விட்டுருங்கன்னு நம்மளுக்கு எச்சரிக்கை பண்றானா, அந்த சூரிய அளவுக்கு மீறி நொந்துட்டான்னு தாண்டா அர்த்தம். இதுவே நம்மளுக்கு பெரிய வெற்றி தான்டா. மற்ற விஷயத்துல அவ கடைசியா ஜெயிச்சாலும் அவங்க அக்கா கல்யாண விஷயத்துல நம்மளுக்கு தாண்டா வெற்றி. அந்த கல்யாணம் நடக்காது, நடக்கவும் விட மாட்டேன்.
அப்ப என்ன பண்ண போறீங்க?
அவளுக்கு இந்த நிமிஷம் வரையிலும் கல்யாணத்துக்கு தேவையான பணம் கிடைக்கவே இல்லை. இனிமேலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படியே கிடைச்சாலும் அதை நான் முறியடிச்சே தீருவேன். உனக்கு ஒரு தப்பான கல்யாணத்தை பண்ணி வச்சு என்னை தலகுனிய வச்சால அவ குடும்பத்துல இனிமே கருமாதி தான் நடக்கணும், கல்யாணம் நடக்கவே கூடாது.
அப்பா, அம்மா, அப்பா வந்தாச்சு.
ம்
அப்பா, கொஞ்சம் முன்னாடி தான் சமையல் கான்ட்ராக்டர் வந்தாரு. சாயந்தரமா வந்து உங்களை பார்க்க சொன்னாருப்பா.
வேற என்ன, பணம் கேட்டு வந்திருப்பாங்க. சரி, நான் அப்புறமா அவங்ககிட்ட பேசிக்கிறேன்.
என்னங்க, முதல்ல சாப்பாடு 2 மணிக்கு வரேன்னு சொன்னீங்க, மணி 3 ஆயிடுச்சு.
தம்பிக்கிட்டேருந்து டிடி வந்திருக்கான்னு பார்க்கறதுக்காக போஸ்ட் ஆஃபீஸ் வரைக்கும் போயிருந்தேன், அதான் லேட்டு.
என்னாச்சுங்க, டிடி வரலையா?
வந்திருந்தா கையோட வாங்கிட்டு சந்தோஷமா வந்திருப்பனே. வரல.
கடவுளே, என்ன பண்ண போறோம்? மண்டபத்துக்கு பணம் கொடுக்கணும், பாத்திரம் பண்டம் கட்டில் பீரோ எல்லாம் வாங்கணும். பணத்துக்கு என்ன பண்ண போறீங்க?
எனக்கு ஒண்ணுமே புரியல தங்கமணி. நாலு நெருங்க நெருங்க திக்கு திக்குன்னு இருக்கு. ஒரு பக்கம் இந்த ஓடுகாலி விஷயம் சம்மந்தி வீட்டுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு எனக்கு பயமா இருக்கு. இன்னொரு பக்கம் கையில காசு இல்லாம என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு தவியா தவிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு மனுஷன் எவ்வளவுதான் கஷ்டப்பட முடியும் சொல்லு? இந்த வீட்டுல கல்யாணம் நடக்குமா இல்ல கருமதி நடக்குமான்னு தெரியல.
சிவசிவா, ஏங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? இதை பாருங்க, நீங்களே மனசுடைஞ்சு போயிட்டீங்கன்னா அப்புறம் நாங்களாம் என்ன பண்றது? கவலைப்படாதீங்க.
எப்படிம்மா கவலைப்படாம இருக்க முடியும்? கல்யாணங்கிறது சாதாரண ஒரு விஷயமா? கடை சொல்லியா நடத்த முடியும்? எனக்கு என்னமோ இந்த கல்யாணம் நடக்கும்னு தோணல.
ஏங்க ஏன் இப்படி அபசகுணமா பேசுறீங்க? நடக்காது நடக்காதுன்னா நடக்காமையே போயிடும். ராஜேந்திர பணம் அனுப்பலன்னா என்னங்க, வேற எங்கேயாவது கிடைக்குமான்னு கேட்டு பாருங்களேன்.
எங்க போய் கேட்க சொல்ற? நான் யாரை போய் கேட்பேன்? எனக்கு தெரிஞ்ச ஒரே ஆள் எங்க முதலாளி. ஏற்கனவே அவர் 50,000க்கு 60,000 கொடுத்துருக்காரு. இதுக்கு மேல போய் அவர்கிட்ட நான் எப்படி கேட்பேன்? எப்படி கேட்பேன்? என் தம்பி மட்டும் பணம் அனுப்பலைன்னா சாரதாவோட கல்யாணம், சாரதாவோட கல்யாணம்.
ஐயோ, என்னங்க என்னாச்சு? ஐயோ, என்னங்காச்சு சொல்லுங்க. ஐயோ, ஏங்க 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 என்னங்காச்சு? ஐயோ கடவுளே, என்னாச்சு தெரியலையே. ஏங்க என்னாச்சுங்க? என்னாச்சு சொல்லுங்க.
அழாதீங்கம்மா. இப்போ அவருக்கு வந்திருக்கிறது ஃபர்ஸ்ட் அட்டாக். அதிகமாக மன உளைச்சல்ல இருந்திருக்காரு, அதான் இப்படி ஆயிருக்கு. இனிமே நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அவர்கிட்ட ரொம்ப சந்தோஷமான விஷயத்தையோ இல்லை துக்கமான விஷயத்தையோ சொல்லவே கூடாது. ஏன்னா அவர் உணர்ச்சி வசப்பட்டார்னா அதை தாங்கிக்கூடிய சக்தி அவர் இதயத்துக்கு கிடையாது. எந்த விஷயமானாலும் எவ்வளோ முக்கியமான விஷயமானாலும் சொல்கிறப்ப கொஞ்சம் யோசித்து நிதானமாக சொல்லுங்க.
டாக்டர், அவருக்கு பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லையே.
நோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்த அட்டாக் வராமல் பார்த்துக்குங்க. அப்படி வந்தாதான் ரிஸ்க்கு. இன்னைக்கு ஒரு நாள் இங்கே இருக்கட்டும், நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடுறேன்.
Thank you doctor. அப்பாவோட மெடிக்கல் இன்சூரன்ஸ் இதில் இருக்கு. இந்தாங்க டாக்டர்.
குட். இது அக்கௌண்ட்ஸில் கொடுத்துருங்க, அவங்க எல்லாத்தையும் கிளைம் பண்ணிப்பாங்க. நீங்கள் வேறு எதுவும் ஃபீஸ் எல்லாம் கட்ட வேண்டாம், எல்லாத்தையும் இன்சூரன்ஸ் கம்பெனிலே பே பண்ணிடுவாங்க. உங்களை மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்லாம் மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருக்கிறது இந்த மாதிரி நேரத்தில் எவ்வளோ உதவியாக இருக்குது பாருங்க. உங்கள் ஹஸ்பண்ட் ரொம்ப புத்திசாலித்தனமான காரியம் தான் பண்ணியிருக்காரு.
டாக்டர், அவரை நாங்கள் பார்க்கலாமா?
பார்க்கலாம், ஆனால் அவரை டிஸ்டர்ப் பண்ணாமல் சைலண்ட்டாக இருந்து பார்த்துட்டு வாங்க.
சரி.
இந்தாங்க, போய் பார்த்துட்டு வாங்க.
ஐயோ, எப்படி இருந்த மனுஷன் இப்படி படுத்து கிடக்குறாரு, நான் என்ன பண்ணுவேன்?
அம்மா அழாதம்மா, இப்படி சத்தம் போட்டு அழுதுட்டு இருக்க. அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிருக்காருல்ல, அழாத.
என்னால எப்படி தாங்க முடியும்? என்னால தாங்க முடியலம்மா, நான் என்ன பண்ணுவேன் சொல்லு.
ஐயோ அம்மா.
அடடா, என்னம்மா இது? இங்க வந்து இப்படி சத்தம் போட்டு அழுதுட்டு இருக்கீங்க, அதுவும் ஐசியூ வார்டுல. இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பேஷண்ட்டுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும். யாராவது ஒருத்தர் மட்டும் உள்ள இருங்க, மத்தவங்க வெளியே போங்க.
சரி சிஸ்டர். மாதவி நீங்க இரு.
போங்க வெளியே.
அம்மா நீ வா, பாத்துக்கோ. வாம்மா வா, அழக்கூடாது வா.
ஆண்டவா, நான் என்ன பண்ணுவேன் சொல்லு.
அம்மா நீ அழாதம்மா, அப்பாக்கு ஒன்னும் ஆகாது, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா.
மா,
சூர்யா, சூர்யா,
அம்மா, என்னம்மா என்னம்மா ஆச்சு அப்பாவுக்கு?
சூர்யா,
என்னாச்சு?
உங்க அப்பா நம்மளெல்லாம் ஏமாத்திட்டு போயிடுவாருன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
அட கடவுளே, என்னம்மா சொல்ற?
ஆமாம்மா, இவ கல்யாணம் நல்லபடியா நடக்கணுமேங்கிற கவலை தாம்மா அவருக்கு. நாள் நெருங்கிக்கிட்டு இருக்கேன், பந்தல்காரில இருந்து சமையல்கார வரைக்கும் பணம் கொடுக்கணுமே, நான் என்ன பண்ண போறேன்னு பேசிக்கிட்டே இருந்தாரு. திடீர்னு உங்க அப்பா நெஞ்ச பிடிச்சுக்கிட்டு மயங்கி விழுந்துட்டாருமா.
சித்தப்பா மட்டும் சொன்ன நேரத்துக்கு பணம் அனுப்பியிருந்தா இப்படிலாம் ஆயிருக்காது சூர்யா. கையில காசு இல்லாம கல்யாணத்தை எப்படி நடத்த போறோம்னு உள்ளுக்குள்ளேயே தவிச்சிட்டு இருந்திருக்காரு. அந்த மன அழுத்தம் தான் இப்ப இதய நோயா மாறிடுச்சு.
சித்தப்பா தான் கடைசி நேரத்துலயாவது பணத்தை அனுப்புறேன்னு சொல்லிருக்காருல்ல, அதையும் மீறி அப்பா எதுக்காக இப்படி பயப்படுறாரு?
ஒருவேளை சித்தப்பாவால பணம் அனுப்ப முடியாம போயிட்டா என்ன ஆகுமோங்கிற பயம் இருக்கதானே செய்யும்.
சாரதா கழுத்துல தாலி ஏறலன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு உங்க அப்பா சொன்னாரு. அவர் சொன்னது பளிச்சிட்டு போனதான் எனக்கு பயமா இருக்கு சூர்யா.
ஐயோ அம்மா, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் நடக்காது. சித்தப்பா எப்படியாவது பணத்தை அனுப்பிடுவாரு. சாரதா கல்யாணம் நல்லபடியா நடக்கும், அப்பாவுக்கும் குணமாயிடும். நீ எதையும் நினைச்சு கவலைப்படாதம்மா, கண்ணை தொடச்சுக்கோ. சாரதா, அப்பாவுக்கு இப்ப எப்படி இருக்கு?
இன்னும் மயக்கம் தெரியல. டாக்டர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணிடலான்னு சொல்லியிருக்காரு. என்ன ரெண்டாவது அட்டாக் வந்தாதான் ரிஸ்க் ஆயிடுமா, அதனால அப்பாவை ஜாக்கிரதையா பாத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
சரி சாரதா, நான் போய் அப்பாவை பார்த்துட்டு வந்துடுறேன். அம்மா அழாதம்மா, உட்காரு உட்காரு.
அம்மா உட்காரு, உட்காருமா.
ஆண்டவா,
ஏய், நீ ஏன் இங்க வந்த? அப்பாக்கு உடம்பு முடியாம இருக்கிறத பார்த்து ரசிக்க வந்தியா?
இல்ல மாதவி, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டு துடிச்சு போய் பார்க்க வந்திருக்கேன். அப்பா பார்க்க விடு.
ஏய் நில்லு, நீ எதுக்கு அவரை பார்க்கணும்? உனக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? ஒழுங்கா மரியாதை இங்கேருந்து போயிடு.
அவளை ஏன் வெளியில போக சொல்ற? அவளை உன்ன போல உங்க அப்பாவுக்கு ஒரு மக தானே.
இவ மகளா இருந்ததெல்லாம் ஒரு காலம். என்னைக்கு நம்ம குடும்பத்தோட மானத்தை காத்துல பறக்க விட்டாலோ அன்னைக்கு இவளுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. அப்புறம் எந்த முகத்தோட இங்க பார்க்க வந்திருக்க? முதல்ல போ சொல்லு.
மாதவி, அப்பா இருக்கிற நிலைமையில இதெல்லாம் பேசணுமா? விட, என்ன தடுக்காத
முடியாது. நீ பார்த்தது தெரிஞ்சாலே அந்த துக்கத்திலேயே அப்பாவோட உயிர் பிரிஞ்சிடும். பார்க்க வேண்டாம், போயிடு.
ப்ளீஸ்.
ஏய் மாதவி, ஏன் இப்படி பைத்தியக்காரி மாதிரி பேசுற? நீ போ சூர்யா, உள்ள போய் பாரு போ.
ஏய் அக்கா, இவளை பார்த்தா அந்த டென்ஷன்லயே அப்பாவுக்கு பிரஷர் ஜாஸ்தி ஆயிடும். அது அப்பா உயிருக்கே ஆபத்தாயிடும். அதனால இவளை உள்ள போக விட மாட்டேன். நீ இந்த குடும்பத்துக்கு ஏற்படுத்தின அவமானமே போதும். எங்க அப்பாவுக்கு எமனாயிடாத, போயிடு.
மாதவி,
உன்னால அப்பா பட்ட வேதனையே போதும். நீ எங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சா, அப்பா உயிர் பழைக்கணும்னு நினைச்சா, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், இங்க இருந்து போயிடு.
போறேன் மாதவி, போறேன். இந்த குடும்பத்துக்காக நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன். அக்கா கல்யாணத்துக்காக நான் என்னெல்லாம் முயற்சி பண்றேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் போறேன். சாரதா, என் மனசறிஞ்சு நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னோ இல்ல உன் கல்யாணம் நடக்க கூடாதுன்னோ நான் கனவுல கூட நினைச்சதில்ல. ஏதோ விதின்னு சொல்லுவாங்களே, அதை தவிர வேற எதுவும் சொல்ல முடியல. நான் வரேன் சாரதா. அம்மா, என்னால அப்பா உயிருக்கு ஆபத்துன்னா அதை என்னால தாங்கிக்க முடியாதம்மா. நான் வரேம்மா. நீ என்னைக்கும் சுமங்கலியா இருக்கணும். நான் வரேம்மா.
ச்சே, என்ன பொண்ணு அந்த மாதவி. கூட பிறந்த அக்கான்னு கூட பார்க்காம இவளை அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிருக்கா. நான் மட்டும் அந்த இடத்துல இருந்திருந்தேன்னா அவளை இழுத்து நாலாயிரம் அரைஞ்சிருப்பேன். நீ தான் குடும்பம் குடும்பம் சாகரைய ஒழிய அவளுக்கு கொஞ்சம் கூட பாசமே கிடையாது. இந்த மாதிரி ஜென்மங்களை உருப்பட. ஐயோ சுவாமி, என் வாயால நான் எதுவும் சொல்லப்படாது.
உங்க அப்பா இப்படி ஆயிட்டான்னு கேள்விப்பட்ட உடனே நீ எப்படி எல்லாம் துடிச்சிருப்பேன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா அவ உன்னை பார்க்க விடாம பண்ணிருக்கானா உங்க அப்பாவை விட எவ்வளவு மோசமானவளா இருந்திருப்பா.
என்னை அவமானப்படுத்தினதுக்கும் என்னை பார்க்க விடாம பண்ணதுக்கும் எனக்கு கவலை இல்லக்கா. எங்க அம்மா சொன்ன மாதிரி ஏதாவது நடந்துடுமோன்னு தான் எனக்கு பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது சூர்யா. பகவான் உன்னை கைவிட மாட்டார். நிச்சயம் உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவார். அவரை நம்பு.
எங்க மன்னி, சுதாக்கா கொடுத்த 2 லட்சத்தையும் அநியாயமா பறி கொடுத்துட்டேன். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனா பணம் கிடைக்கும்னு முயற்சி பண்ண, அதுவும் என்ன ஜெயில தான் தள்ளுச்சு. தேதி வேற நெருங்கிட்டே இருக்கு. இந்த நிமிஷம் வரைக்கும் பணம் கிடைக்குங்கிறதுக்கான அறிகுறியே தென்படலையே மன்னி.
இல்ல சூர்யா, எல்லா பிரச்சனைக்கும் ஏதாவது ஒரு வழியில நல்ல தீர்வு கிடைக்கும். மாயம்மா சொன்ன மாதிரி சாரதாவோட கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். அதுக்கு முன்னாடி சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும்னு சொன்னாங்கல்ல. இதெல்லாம் போராட்ட காலம். ஆனா நிச்சயமா முடிவு நல்ல முடிவாதான் இருக்கும். நீ தைரியமா இரு.
ஆமாண்டி, நீ அதை நினைச்சுக்கோ. இந்த கஷ்டங்கள்லாம் உனக்கு பெருசா தெரியாது. இதே எத்தனை நாழி பேசிட்டு இருக்கிறது. வாங்க சாப்பிட போலாம்.
வேணாம் மன்னி, எனக்கு பசிக்கல, நீங்க போங்க.
நீ சாப்பிடலன்னா அப்புறம் நாங்களும் சாப்பிட மாட்டோம். சாப்பிட வாடி.
வா சூர்யா,
நீ அவளை அழைச்சின்னு வா, இல்லைன்னா இப்படியே அடம் பிடிச்சிட்டு இருப்போம்.
வா, சொன்ன கேளு, வா போ.
சாரதா கல்யாணம் நடக்கலன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு உங்க அப்பா சொல்றாருமா.
இந்த கல்யாணம் மட்டும் நடக்கலன்னா அப்பா உயிரோடவே இருக்க மாட்டாரு.
சூர்யா,
வாங்க. What a surprise! திடீர்னு ஹாஸ்டலுக்கு வந்து இப்படி ஷாக் கொடுக்குறீங்க. உட்காருங்க.
இந்த நிலைமையிலையும் என்னை பார்த்த உடனே இவ்வளோ சந்தோஷமா வரவேற்கிறது உன்னால மட்டும் எப்படி முடியுது?
That is Surya. என்ன சாப்பிடுறீங்க? Tea or coffee? எங்க மன்னி சூப்பரா காஃபி போடுவாங்க. இருக்க போய் வாங்கிட்டு வந்துடுறேன், உட்காருங்க.
எனக்கு எதுவும் வேண்டாம், நீ உட்கார். இது நம்ம ரெண்டாவது மீட்டிங். ஆனா என்னமோ ரொம்ப வருஷம் பழகுன மாதிரி உன்னை வாப்போன்னு பேசிட்டு இருக்கேன். எனக்கு என்னமோ உன்னை அப்படிதான் கூப்பிடணும்னு தோணுது. கூப்பிடலாம்ல?
தாராளமா கூப்பிடலாம். நீங்க என்ன அப்படி கூப்பிடுறதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் உங்களை அக்கான்னு கூப்பிட்டா உங்களுக்கு ஆட்சேபனை இல்லையே?
சேச்சே, எனக்கும் அதுதான் சந்தோஷம். சரி, நான் உன்னை தருவேன், அது வாங்கிப்பியா?
என்ன தர போறீங்க?
உங்க அக்கா கல்யாணத்துக்காக 2 லட்சம் ரூபாய் பணம் இந்தா.